Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
சவ ஊர்வலக்காட்சி துணைநடிகருக்காக நெக்குருகிய இயக்குனர் பாலா. கலைஞர்கள் எப்போதுமே உணர்ச்சி வசப்பூர்வமானவர்கள். அந்த உணர்ச்சி வயப்படுதல் தான் ஒரு வகையில் அவர்களை கலைஞர்களாக நீடிக்க வைக்கிறது. சமீபத்தில் இயக்குனர் பாலாவின் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தாரை தப்பட்டை. இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது இயக்குனர் பாலாவை நெகிழ வைத்த சம்பவம் ஒன்றை பிரபல இயக்குனர் மகேந்திரனின் மகன் ஜான் மகேந்திரன் தனது முகநூலில் வெளியிட்டுள்ளார். பாலா என்ற கலைஞனின் இன்னொரு முகத்தை வெளிப்படுத்துவதாக உள்ள அந்த நிகழ்வை ஜான் மகேந்திரனே விவரிக்கிறார். இதோ. மனிதன் ஆரம்பமாவது பாடல் படப்பிடிப்பு. தஞ்சாவூரில் சுமார் 20 நாட்கள் இந்த பாடலின் படப்பிடிப்பு நடைபெற்றது. வயதான பெரியவர் இறந்த ஊர்வலத்தில் சசிகுமார் தன் குழுவினருடன் பறை அடித்தபடி பாடும் பாடல். இறந்த பெரியவராக நடித்தவர் தினமும் காலையில் சாப்பிட்டவுடன் பாடையில் ஏறி படுத்தால் மதிய உணவிற்கு மட்டுமே இறங்குவார். மீண்டும் படுத்து மாலை படப்பிடிப்பு முடியும் வரை பாடையில் படுத்திருப்பார். தொடர்ந்து 20 நாட்கள் மாலை அணிவிக்கப்பட்டும், தலை வெள்ளை கயிறால் கட்டப்பட்டும், மூக்கு பஞ்சில் அடைக்கப்பட்டும், பூக்கள் தூவப்பட்டும், பட்டாசு வெடிக்கப்பட்டும், சுற்றி நடந்தவர்கள் அழுதபடி வருவதும், சாவை பற்றிய பாடல் ஒலிக்கப்பட்டும் கடைசி நாள் நிஜ சுடுகாடு வரை அழைத்து செல்லப்பட்டார். படப்பிடிப்பு நேரத்தில் பாலா சாருக்கு அந்த 4 பிரேமுக்குள் இருக்கும் பிம்பம் தான் உலகம். அதில் இம்மி பிசங்கு கூடாது. படப்பிடிப்பு முடிந்த ஒரு மாலை வேளையில் அவர் அறையில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பாலா சார், ஏன் ஜான் சும்மா அந்த பாடை வண்டியில ஏறி நிற்கிறதுக்கே என்னமோ மாதிரி இருக்கு, பாவம் அந்த வயசான மனுஷன் தினமும் மாலையோடு படுத்து கிடக்கிறாரே, அவர் மனநிலை எப்படி இருக்கும்? சாவு வரும்போது யாருக்கும் தெரியாது, நம்ம பிணத்தை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு கூட தெரியாது. ஆனா இவருக்கு இத்தனை நாள் அவரோட சாவு ஊர்வலத்தை காட்டுறோம், அவர் மைண்ட்ல என்னெல்லாம் ஓடிட்டு இருக்கும், திரும்பி போகும்போது அவர் என்ன நினைச்சிட்டு போவார், அவர் ஷூட்டிங் முடிஞ்சு போகும்போது மனசு நிறைவா ஏதாவது செய்யணும் ஜான் என்றார். படப்பிடிப்பு முடிந்து அந்த பெரியவர் கிளம்பும் போது பாலா சார் அந்த பெரியவரை தனியாக அழைத்து ஒரு தடிமனான கவரை கொடுத்து அனுப்பினார். நிச்சயமாக அவர் எந்த வயதிலும் அவ்வளவு பெரிய தொகையை பார்த்திருக்க மாட்டார். வீட்டுக்கு போகும்போது சந்தோஷமா போகட்டுமே என்றார் பாலா சார். இதுதான் பாலா சார். ஜான் மகேந்திரனை மட்டுமல்ல, நம்மையும் நெகிழ வைக்கிறது பாலாவின் இந்த மனிதநேயம். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.